நான் மீனராசிங்கிறது உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயமோ என்ன? நான் மீனராசி என்பதை மீனா படம் போட்டு எடுத்துக்காட்டியவர் நம்மளுடைய கையும். உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் அடுத்தவங்களுக்காகவே வாழ்வீங்க. 1 10 கூட குரு, குருனாலே அடுத்தவனுக்கு சொல்லித்தர்றது தான் அவனோட வேலை. ஏதாவது ஒன்று சொல்லி தருவீங்க. அதில் உங்களுக்கு எது நல்லா மீனராசிக்காரர்களுக்கு கைவந்த கலை. எப்போ பார்த்தாலும் லேண்டு வாங்கிட்டே இருப்பீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் எதை தொட்டா ஹிட் ஆகும், எதை தொட்டா ஹிட் ஆகாது, எதெல்லாம் பண்ணக்கூடாது. கமான் குருஜி கமான். நீங்கள் மீனராசிங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். நான் மீனராசிங்கிறது உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயமோ என்ன? நான் மீனராசி என்பதை மீனா படம் போட்டு எடுத்துக்காட்டியவர் நம்மளுடைய கையும் அவர்கள். உண்மையிலேயே மீனா மேடம் இது தெரிஞ்சு என்ன பண்ண போறாங்கன்னு தெரில. மீனராசின்னா மீனா படம், அவ்வளோதான். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா 1 10 கூடையவர் குரு பகவான் என்பதால் உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் அடுத்தவங்களுக்காகவே வாழ்வீங்க. 1 10 கூடையவர் குரு, குருனாலே அடுத்தவனுக்கு சொல்லித்தர்றது தான் அவனோட வேலை. ஸோ பெரும்பாலும் எனக்காக வித்தை சொல்லித்தர்றதெல்லாம் நீங்கள் குரு மீனராசிக்காரர்கள் தான். குஸ்திவாதியாராக இருக்கேன், அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பில்லையே. சரி ஓகே கேளுங்க, குஸ்திவாதியாராக இருக்கேன், நான் வந்து செஸ்ஸு சொல்லித்தரேன், நான் வந்து இது மாதிரி இது அது சொல்லித்தரேன், இது சொல்லித்தரேன், வர்மக்கலை சொல்லித்தரேன், எதையோ ஒன்று நீங்கள் சொல்லித்தர்ற ஒரு ஆசானாவது இருப்பீங்க. ஒரு ஆசான், ஒரு குருஜி, ஒரு குரு, இதெல்லாம் நீங்கள் தான் மீனம். யாருக்காவது ஏதாவது ஒன்று சொல்லித் தருவீங்க. அதில் உங்களுக்கு எது நல்லா வரும்னா சந்திரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் நல்லா வரும், நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். 2 கூடிய மீன இது செவ்வாய் என்பதால் நிலம், நிலம் சார்ந்த விஷயங்கள், அதாவது வந்து மண், பூமி, அதே மாதிரி வந்து இது கட்டடம், இதெல்லாம் உங்களுக்கு வரும். நீங்கள் வீடு கட்டுறது, லேண்டு வாங்குறது, பெரிய லேண்டு வாங்கி சின்ன சின்ன லே அவுட்டாக போட்டு விற்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வரும். இதெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு கைவந்த கலை. எப்போ பார்த்தாலும் லேண்டு வாங்கிட்டே இருப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா மீனராசிக்காரருக்கு பூமி யோகம் எப்பயுமே அதிகம். சந்திரனுடைய யோகம், யோகாதிபதி அவன் தான். அதனால் உணவுப் பொருட்கள் யோகம் அதிகம். மீனராசிக்காரங்கெல்லாம் ஒரு உணவுப் பொருளை தொட்டு செஞ்சாங்கன்னா அது ஓஹோன்னு போகும். ஒரு கேண்டீன் வைக்கிறேன், ஒருத்தரை வயிறார நான் சாப்பாடு போடுறேன், சாப்பாட்டு கடை நல்லா ஓடும். 5 கூடியவன் சந்திரன். சந்திரன் சம்பந்தப்பட்ட கலைகள், கலைகள்னா என்ன? மாடர்ன் ஆர்ட்டு. கலைகள்னா என்ன? கற்பனை கதைகள், மிஸ்டரி, அதாவது இது சொல்லுவாங்கல்ல, ஒரு பூதம் வந்துச்சான், அதுக்கு 2 கொம்பு இருந்துச்சான், அந்த மாதிரி கதை, ஃபேண்டசி சொல்லுவாங்கல்ல, அந்த ஃபேண்டசி ஸ்டோரிஸ்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா நல்லா பண்ணுவீங்க. கற்பனை உலகத்திலேயே திரியிறது, அப்படியே நிஜ உலகத்துக்கே வர்றது கிடையாது. இந்த கற்பனை உலகத்திலேயே இருப்பீங்க. அப்போ நம்பர் 2 உங்களுக்கு ராசி, ஒயிட் கலர் உங்களுக்கு ராசி, இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். திங்கட்கிழமைகள் ராசி, எப்பயுமே தண்ணீர் ராசி. உங்கள் வீட்டில் ஒரு சிவலிங்கம் வச்சு அந்த சிவலிங்கத்துக்கு மேலே தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுன்னா உங்களை ஜெயிக்க ஆளே கிடையாது. நல்லா ஜில்லுன்னு இருப்பீங்க. சிவன் ஜில்லுன்னு ஆகணும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிடலாம்.
அதற்கடுத்து உங்களுக்கு 10 குடைவன் குரு என்பதால் தங்க கடை வச்சிங்கன்னா, கோல்டு ஜுவல்லரி ஷாப் வச்சிங்கன்னா உங்களை அடிச்சுக்க முடியாது. லிவர் சம்பந்தப்பட்ட ஹாஸ்பிட்டல், லிவர் சம்பந்தப்பட்ட டேப்லெட்ஸ், லிவர் சம்பந்தப்பட்ட வயிறு, பெருங்குடல், கிட்னி, இதுக்கெல்லாம் சம்பந்தப்பட்ட மருந்துகளோ அல்லது வைத்தியங்களோ ஆப்ரேஷனோ நீங்கள்லாம் பண்ண நல்லா வருவீங்க. உங்களுக்கும் ஜென்மத்துக்கும் செட் ஆகாது எதுனா கிளினிக்கு, ஹாஸ்பிட்டலு. எப்படி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செட் ஆகாதோ நல்லா புரிஞ்சுங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்னெல்லாம் செட் ஆகாதோ, எதெல்லாம் பிடிக்குமோ, எதெல்லாம் பிடிக்காதோ, இதெல்லாம் மீனத்துக்கும் பிடிக்கும், இதெல்லாம் மீனத்துக்கும் பிடிக்காது. காரணம் என்ன அப்படின்னா ஒரே வேவ்லென்த். இவங்களுக்கும் ஹாஸ்பிட்டல் செட் ஆகாது, இவங்களுக்கும் டீச்சிங் தொழில் இது ஸ்கூல்ஸ் கட்டினா வராது. பெரிய படிப்பாளி தனுசு மாதிரி தான். நான் சொன்னேன் இல்லையா, என் தங்க ஐஏஎஸ்னு, தனுசு மாதிரி நல்லா படிப்பாங்க, பெரிய கோல்டு மெடலிஸ்ட். ஆனால் இவங்க ஒரு பள்ளி வச்சு நடத்தி இன்னொருத்தன் படிப்பானா அவன் படிக்க மாட்டான். அப்போ இவங்க யாருக்காவது படிக்க வச்சா அவங்க பெரிய ஆளா வாங்கன்னா அந்த அந்த படிக்க வைக்கிற யோகம் என்பது இப்போ சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. நீங்கள் தானே குருஜி சொல்லிங்க, சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க சார். ஆனால் அது பிஸ்னஸாக பண்ண முடியாது. ஒரு ஆத்ம திருப்திக்கு இவங்க சொல்லித்தரலாம், இன்னொருத்தர் முன்னேறணும்னு சொல்லித்தரலாம், அதை வச்சு பணம் பண்ணணும்னு இவங்க சொல்லித்தர முடியாது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு ஜென்மத்துக்கு ஆகாது மீனராசிக்காரங்களுக்கு. அப்போ 2ஆம் நம்பர் ஒயிட் கலரு, சந்திரன், இதெல்லாம் நீங்கள் பார்க்க பார்க்க கடல், மீனராசிக்காரங்களுக்கு மனசு சரியில்லையா கடலை பார்த்துட்டு வாங்க, எல்லாம் சரியாயிடும். மீனராசிக்காரங்களுக்கு கடலை பார்க்க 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 வெற்றி வெற்றி வெற்றி. ஏன்னா கடல்னா சந்திரன். ஆறு, நதி நீர், குளங்கள், ஏரி, நீர் இருக்கிற இடத்த நீங்கள் தண்ணீர் தண்ணீர் தான் இவங்களுக்கு. எப்போ பார்த்தாலும் ஐஸ் வாட்டர் குடிப்பாங்க. ஜில்லுன்னு இருக்கணும் உங்களுக்கு, ஜில்லுன்னு இருக்கணும், நல்லா ஐஸ் வாட்டர். ஏன்னா தண்ணி தண்ணி தான் சந்திரன், ஜலகாரகன். அதே 3 8 கூடையவன் சுக்கிரன் என்பதால் மீனராசிக்காரர்களுக்கு ஸ்கின் டிசீஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சுக்கிரன் மீனராசிக்காரங்களுக்கு எப்பயுமே அவங்கள தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்குன்னு அவங்களுக்குன்னு ஒரு ஒய்ஃப் இருப்பாங்க. காரணம் என்னன்னா 3 8 கூடையவன் சுக்கிரன். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யலாமா? செய்யவே கூடாது. மீனராசிக்காரங்க கார் வாங்கலாமா? வாங்கக்கூடாது. அதே மாதிரி சொன்னது தான் அந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடைகள், அணிகலன்கள், ஃபேஷன் டிசைனிங் போன்ற எதுவுமே அது பக்கத்திலே போகக்கூடாது. உங்களுக்கு அதெல்லாம் செட் ஆகாது. அப்போ மீனராசிக்காரர்களுக்கு குருவினுடைய தங்கம் நான் சொன்னேன், தங்கத்திலேயே ஷேர் மார்க்கெட் மாதிரி விஷயங்கள் நல்லா வரும், தானியங்கள் நல்லா வரும். இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். முக்கியமாக நீங்கள் கட்டடம் கட்டி விற்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது. அத்தனை கட்டடமும் புக் ஆகிடும். கட்டடங்கள் புக் பண்ணுறதுக்கு உங்களை விட சிறந்த ஆள் யாருங்க? உங்களுக்கு ஜென்மத்துக்கும் ஆகாது சோலாரு, ஒளி, வெளிச்சம் இதெல்லாம். ஸோ 1ஆம் நம்பர் உங்களுக்கு ஆகாத நம்பர், நம்பர் 5 ஆகாத நம்பர், உங்களுக்கு ரொம்ப ஆக வேண்டிய நம்பர் 9.
7 2 ரெண்டுலாம் உங்களுக்கு கண்ணான கண்ணே நம்பர். ஏன்னா 2ங்கிறது சந்திரன். எதாக இருந்தாலும் திங்கக்கிழமை ஆரம்பிங்க, எதாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை ஆரம்பிங்க. ஞாயிற்றுக்கிழமைகள் வேண்டாம், புதன்கிழமைகள் வேண்டவே வேண்டாம். இதில் நீங்கள் பார்த்து பண்ணுங்க. மீனராசிக்காரர்கள் எப்பொழுதும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன? நீங்கள் எப்பயுமே வழிபட வேண்டிய தெய்வம் என்ன? சந்திரனை வழிபட வேண்டும். நீங்கள் வந்து சென்னையில் இருக்கிறதா இருந்தால் குன்றத்தூர் பக்கத்தில் இருக்க சோமமங்கலம் அப்படிங்கிற இடத்துக்கு போய் வழிபடுங்க. கும்பகோணத்தில் இருக்கிறவராக இருந்தால் நீங்கள் அங்கே போயிட்டு திங்களூர் சென்று வழிபடுங்க. திங்களூர் சென்று நீங்கள் அங்கே இருக்கிற சந்திர பகவானை வழிபடுங்க. பார்வதி தேவியை அம்பாளை வழிபடுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பூர்ண சந்திரனை, சந்திரன் பௌர்ணமி அன்னைக்கு வெளியே வந்து பௌர்ணமியை பார்த்து வழிபடுங்க. பௌர்ணமி நிலவை வழிபடுங்க. எதா இருந்தாலும் பௌர்ணமி தான், நிலவு தான் உங்களுக்கு எல்லாமே. நிலவு நிலவு அந்த நிலவு சம்பந்தப்பட்ட அந்த சந்திரன் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு. அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய திமிகி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத்துன்னு பேர். இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். பட் ஆனால் அதில் ரொம்ப இன்வால்வ் ஆகிட வேண்டாம். குரு மட்டுமல்ல, உங்களுக்கு செவ்வாயும் சேர்ந்து நீங்கள் வந்து இருக்கிறதா அரசியல் பிரவேசம் உங்களுக்கு வேண்டாம். அரசியல் பிரவேசம் உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா சூரியன் 6 கூடியவனாக போய்விடுகிறார். 11 12 கூடியவராக சனி இருப்பதால் சனி சம்பந்தப்பட்ட இரும்பு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இரும்பு ஸ்கிராப் பண்ணுறது, லேத்து மிஷினு, விஎம்சி சிஎம்சி, இரும்பை கட் பண்ணி துண்டு போட்டு விற்கிறது போன்றவையெல்லாம் செட் ஆகும். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.